நாள் முழுக்க ஓடி ஆடி களைச்சி போயிட்டீங்களா? ஒரே ஒரு மணி நேரம் வேலை பார்த்தா போதும். அப்படி என்ன வேலைன்னு தானே கேட்குறீங்க? வேற ஒன்றும் இல்லைங்க, pre planning for the Brahma Muhurtha Puja. முதல் நாள் நைட்டு நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு மணி நேர வேலை தான். ஒன்றும் இல்லைங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு நம்ம எந்திக்கிறதுக்கு என்ன செய்யலாம் ஷார்ட்டாக பார்த்துடலாமா? இந்த வேலையை எட்டு மணிக்கு ஆரம்பிச்சோன்னா ஒன்பது மணிக்கு ஷார்ப்பாக முடிச்சிடலாம். ஒன்றும் இல்லைங்க, அரிசி பானையை நல்லா கழுவி வச்சுருங்க. பானையில் அரிசி அளந்து வச்சுருங்க. பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு தேவையான கொஞ்சம் போல பூக்களை மட்டும் தனித்தனியாக எடுத்து வச்சிருங்க. பழங்களை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சிருங்க. கழுவின பழங்களை காய வச்சிருங்க. இவ்வளோ ஏன், இஞ்சியை நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம டீ போடுற பாத்திரத்துலையும் எடுத்து வச்சிருங்க. தண்ணியை நல்லா பிடிச்சி வச்சிருங்க. ஏன்னா எப்போ கரண்ட்டு போகும் எப்போ இருக்கும்னு சொல்ல முடியாது. எப்போ பார்த்தாலும் இன்வெர்டரை நம்பியும் இருக்கவும் முடியாது. இதுக்கெல்லாம் மேலே பாத்திரங்களை நல்லா அப்பப்போ ஒரு நாலு நாள் பாத்திரங்கள் சேர சேர கழுவி வச்சுருங்க. இதெல்லாம் எப்படியுமா ஒரு மணி நேரத்தில் முடியும்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம நினச்சா முடியும். நாள் முழுக்க வேலை பார்த்து ஓடி ஆடி களைச்சா மட்டும் போதுமா? நம்ம கிங்கு மாதிரி கொஞ்ச நேரம் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்க வேண்டாம். அது மட்டும் இல்லை, நாளைக்கு என்ன குழம்பு வைக்க போகிறோமோ அதுக்கு தேவையான காய்கறிகளை ஓரளவுக்கு முன்னாடியே கட் பண்ணி வச்சிடலாம். இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு சில காய்கறிகள் மட்டும்தான் முன்னாடியே கட் பண்ண முடியாது. மற்றபடி பொரியலுக்கு தேவையான கோவக்காய் பாவக்கான்னு எந்த காய்கறியாக இருந்தாலும் வெளியிலே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை விட முக்கியமான விஷயம், நம்ம கேஸ் ஸ்டவ்வை க்ளீனாக வைக்கணும். கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணணும்னா காலையில் ஒரு தடவை நைட்டு ஒரு தடவைன்னு இல்லை, எப்பப்போ சிந்துதோ செதறதோ அதை அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இதை விட இன்னும் முக்கியமான விஷயம், பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வைக்கிறது. திரி போட்டு எண்ணெய் ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணி வச்சிருங்க. தூபம் தீபம் எண்ணெய் கற்பூரம்னு என்னென்ன தேவையான பொருட்களோ மஞ்சள் குங்குமம் இப்படி எல்லா பொருட்களையுமே அசம்பிள் பண்ணி வச்சிருங்க. ரெண்டே பிளேட் எடுத்தீங்கன்னா போதும், பிரம்ம முகூர்த்த பூஜையை ஷார்ட்டாக ஸ்பீடாக முடிச்சிடலாம். அடுத்ததாக என்ன, மறுநாளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸை எடுத்து வச்சாச்சுன்னா பூஜைகளும் முடிஞ்சாச்சு, ப்ரீ பிளானிங்கும் முடிஞ்சாச்சு. இதெல்லாம் அவ்வளோ பெரிய வேலையா? ரெண்டு ரெண்டு நிமிஷம் வேலை தானேன்னு தோணும். ஆனால் நாள் முழுக்க இதை மட்டும் தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பதினோரு மணிக்குள்ளே தூங்க போயிருங்க.